தென்னிந்திய சினிமாவில் பிரபலமான கதாநாயகிகள்ல அமலாபாலும் ஒருத்தவங்க தான். இவங்க தமிழில் மைனா படம் மூலமாக ரசிகர்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சாங்க. விஜயோட இணைந்து தலைவா, தனுஷோட சேர்ந்து வேலையில்லா பட்டதாரி அப்படின்னு சொல்லி இந்த படங்களையும் நடித்து முன்னணி நடிகையானாங்க. தனக்குன்னு சொல்லி தனி ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கிக்கிட்டாங்க. இவங்களோட நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த ஆடு ஜீவிதம் படம் மக்கள் மத்தியில் ரொம்ப நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்றுக்கொண்டுச்சு. நடிகை அமலாபால் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜெகத் தேசாய் அப்படின்றவரை வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் இப்போ வந்து இருக்காங்க. இந்த நிலையில சமீபத்தில் ஒரு விழாவில் கலந்து கொண்ட அமலா பால் தன்னோட கணவர் சம்மந்தமா மனம் திறந்து பேசினாங்க. இதுல முதன் முதல்ல நானும் என் கணவரும் கோவாவில் தான் சந்திச்சோம். அவரு குஜராத்தி அப்படின்னாலும் கோவாவில் தான் வசிச்சு வந்தாரு. அவருக்கு தென்னிந்திய படங்கள் பார்க்கும் பழக்கம் இல்லை. அதனால நான் ஒரு நடிகை அப்படின்றதே அவருக்கு தெரியாது. நானும் அதை காட்டிக்கொள்ளல. சில நாட்களுக்கு பிறகுதான் அவருக்கு தெரிய வந்துச்சு. நான் கர்ப்ப காலத்துல இருக்கிறப்போ தான் என்னுடைய படங்களை வந்து பார்த்தாரு. அவருக்கு விருது நிகழ்ச்சிகளை பார்ப்பது ரொம்பவே பிடிக்கும். நான் விருது விழாவுக்கு சென்று விருது வாங்குவதையும் ரெட் கார்பெட்ல நடப்பதையும் அவர் ரொம்பவே வியப்பா பார்த்தார் அப்படின்னு சொல்லி அமலாபால் சொல்லியிருக்கிறாங்க.